Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் வந்து தேங்காய் வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு kitchen tips தான். ஸோ நம்ம தேங்காய் வந்து நம்ம திருவிட்டு நம்ம ஃப்ரீசரில் வந்து வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாதத்து வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் வந்து கெடாமல் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஸ்க்ராப்பர் எடுத்துக்கிறேன். வைஸ் coconut ஸ்க்ராப்பருங்கிறத வந்து எடுத்து யூஸ் பண்ணி நான் தேங்காவை திருவுறேன். நீங்கள் நார்மல் அருவாமனை வச்சுருக்கீங்கன்னா அதில் கூட திருவிக்கலாம். ஸோ வந்து தேங்காய் வந்து இந்த மாதிரி நான் நல்லா வந்து திருவி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ராப்பர் நல்லா யூஸ் ஆகுது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் ஃபாஸ்ட்டாகவும் நமக்கு வந்து நல்லா பூ போல் தேங்காய் திருவிடுது. ஸ்க்ராப்பர் யூஸ் பண்ணி கூட நம்ம ஸ்க்ராப் பண்ணிக்கலாம். இல்லை வந்து இப்போ நிறைய வந்து கிரைண்டர்லேயே வந்து இந்த மாதிரி ஸ்க்ராப்பர் கொடுக்குறாங்க திருகிறதுக்கு, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கோகோனட்டு துருவல் சும்மா சின்ன சின்ன நைஃப் மாதிரி இருக்குல்ல, அதில் கூட வச்சு நம்ம திருவிக்கலாம். இல்லை தேங்காவை இந்த மாதிரி துருவாமல் கூட நம்ம வந்து நார்மலாக வந்து பீசஸாக கட் பண்ணி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேணுன்ற நேரத்துக்கு நம்ம டக்குன்னு வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக பொரியலுக்கு நம்ம வந்து தேங்காய் துருவல் போடணும், இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் எடுக்கணும், புட்டுக்கு வந்து பொடி எடுக்கணும். அப்படின்றப்போ இதை வந்து நம்ம திருகி வச்சிட்டோம்னா ரெடியாக வேணுன்றப்போ ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு ஸ்பூன் போட்டு நம்ம எடுத்து அள்ளி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது பாருங்கள், இந்த மாதிரி வந்து அந்த தேங்காயில் வந்து அந்த கருப்பு கருப்பாக நம்ம நார்மலாக திருகிறப்போ வந்து வர்ற அந்த தேங்காய் ஓடோட இதெல்லாம் வந்து வராது இதில், இந்த ஒயிட் ஸ்க்ராப்பரில். ஸோ இந்த மாதிரி மிஷின் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா பூ போல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னர் ஒரு நார்மல் டிஃபன் பாக்ஸில் எதுலேயோ வந்து நம்ம வந்து ஸ்பூனில் வந்து அள்ளி இந்த துருவலை வந்து எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஃப்ரீசரில் தான் வைக்கணும். நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நிற்காது. ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், நான் ஃப்ரீசரில் தான் கொண்டு போய் இதை வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா நமக்கு வேணுன்றப்போ எடுத்து ஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் செஞ்சுக்கிட்டோன்னா நமக்கு வந்து குக்கிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடியும், சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்க. அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.